வணக்கம். ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புதன் பகவானை அதிபதியாக கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரியான திருப்புமுனைகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதை விரிவாக பார்ப்போம். எங்கள் பதிவுகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஆதரவை வழங்குங்கள். கிரக நிலைகளின் தாக்கம். மிதுன ராசிக்கு 2026ஆம் ஆண்டு அறிவுத்திறனாலும் சாதுரியத்தாலும் முன்னேற்றம் காணும் ஆண்டாக இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் பின்னர் மூன்றாம் இடத்திற்கும் பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது கர்ம சனி என்ற அமைப்பை கொடுத்தாலும் உழைப்பிற்கேற்ற உயர்வை கொடுப்பார். பொருளாதாரம் மற்றும் வருமானம். ஆண்டின் தொடக்கத்தில் பொருளாதார நிலை மிகவும் வலுவாக இருக்கும். குடும்பத்தில் பணவரவு மகிழ்ச்சியை தரும். பழைய முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். ஆண்டின் பிற்பாதியில் தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்த்து சேமிப்பில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்திற்கு நல்லது. தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு. வேலையில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். கடின உழைப்பால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்கள் அகலக்கால் வைக்காமல் நிதானமாக செயல்படுவது அவசியம். கூட்டாளிகளுடன் பேசும்போது நிதானம் தேவை. குடும்பம் மற்றும் ஆரோக்கியம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் அல்லது நரம்பு தொடர்பான சிறு பிரச்சனைகள் வரலாம். முறையான உடற்பயிற்சி அவசியம். கல்வி மற்றும் மாணவர்கள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை காட்ட வேண்டும். கவனச்சிதறல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். விடாமுயற்சியுடன் படிக்கும் மாணவர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் மிதுன ராசியினருக்கு 2026ஆம் ஆண்டு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் வெற்றிகள் குவியும் ஆண்டாக அமையும். திட்டமிட்டு செயல்படுவது உங்களை உன்னத நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். ஜோதிடம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை பெற உடனே சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள். வாழ்க வளமுடன்.